தமிழகத்திற்கும் உத்தரப்பிரதேசத்தின் புகழ்பெற்ற ஆன்மீக நகரமான வாரணாசி என்கிற காசிக்கும் இடையேயான தொன்மை வாய்ந்த நாகரிக மற்றும் கலாச்சார தொடர்பை போற்றும் காசி தமிழ் சங்கமத்தின் நான்காம் ஆண்டு நிகழ்வு தொடங்கியுள்ளது. இதனையொட்டி சென்னை, கோவை, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளிலிருந்து காசிக்கு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இதில் காசி தமிழ் சங்க நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக இணையதளத்தில் பதிவு செய்த ஏராளமானோர் பயணிக்கின்றனர். அந்த வகையில் கோயமுத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து காசிக்கு இன்று மாலை ஆறு மணி அளவில் ரயில் புறப்பட்டது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு பேர் காசிக்கு பயணத்தை துவங்கியுள்ளனர். ஆன்மீகவாதிகள், எழுத்தாளர்கள், கல்வியாளர்கள், விவசாயிகள், ஐடி ஊழியர்கள், கல்லூரி மாணவர்கள் என பல தரப்பினர் இதில் பயணம் செய்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரயில் டிசம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் பனாரஸ் நகரை சென்றடையுள்ளது. காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்க புறப்பட்டுள்ள பயணிகள் இந்த நிகழ்ச்சிக்காக பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் நன்றிகளை தெரிவித்து கொண்டாடுவதோடு பாரம்பரியமிக்க கலாச்சார மற்றும் ஆன்மீக தொடர்பை வலுப்படுத்தும் நிகழ்ச்சியாக காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி திகழ்ந்து வருவதாக குறிப்பிட்டனர்.
எந்த பகுதி? இப்போ இந்த பயணத்தில் இந்த பயணம் எவ்வளோ முக்கியமான பயணம், யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல விரும்புறீங்க, இந்த பயணத்தில் என்ன எதிர்பார்க்குறீங்க?
நான் என்னுடைய ஊர் வந்து உடுமலைப்பேட்டைங்க. என் பேர் ஆறுமுகம். நான் வந்து ஸ்பிரிச்சுவல் ரைட்டராக இருக்கிறேன். நம்முடைய பாரத கலாச்சாரத்தில் வந்து ராமேஸ்வரம்னு சொன்னால் காசி ராமேஸ்வரம்னு அது ரெண்டும் இணைஞ்ச மாதிரி இருக்குது. அப்போ இது பல்லாண்டு காலமாக வந்து நமக்குள்ளார இருக்கக்கூடிய பெரிய ஒரு உறவாக வந்து தமிழுக்கும் அந்த காசிக்கும் நிறைய வந்து ஒற்றுமை இருக்குது. தமிழர்கள் நிறையா இங்கே காசியில் இருக்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து காசியை வந்து தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு ஆசையாக இருக்கும். அந்த வகையில் இந்த ஏற்பாடானது நம்முடைய மத்திய சர்க்காருக்கு மிக பெரிய ஒரு பாராட்டுதலையும் அவங்களுக்கு ஒரு ம பெரிய மதிப்பையும் உண்டாக்கக்கூடியதாகவும் நம்முடைய சனாதன கலாச்சாரத்துக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பு செஞ்சுருக்கிறதாகவும் நாங்கள் வந்து விரும்புகிறோங்க. இதே மாதிரி நிறைய இந்த மாதிரியான ஆன்மீக சுற்றுலாக்களை நமது அரசு எடுத்து சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று ரொம்ப நன்றியாக கேட்டுக்கிறோம். எல்லாத்துக்கும் எங்களுடைய நன்றியும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்துகிறோம்.
சரி, நீங்கள் ஒரு ஆன்மீக எழுத்தாளர் சொன்னீங்க, காசிக்கும் தமிழுக்கான தொடர்பு பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
நன்றி. ஆமாம், எல்லாம் இந்த த தமிழகம் அப்படின்னாலே பல்வேறு விதமான ஞானிகள் உருவாகிய இடம் நம்மளுடைய தமிழகம். அந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஞானிகள் எல்லாருமே காசியை வந்து ஒரு முக்கியமான தலமாக போய் அங்கே போய் இருந்திருக்கிறார். நம்முடைய பாரதியார் அந்த காசியில் வந்து இருந்து தன்னுடைய தமிழ் சேவையை வந்து அங்கே வந்து மேம்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரி காசியில் நாட்டுக்கோட்டை செட்டியார் மடம் இருக்குது. அந்த மாதிரி ப ஒரு வீதியே வந்து தமிழர்களுடைய வீதியாகவும் ஒரு பெரிய அளவில் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதாகவும் இருக்கிறது. தமிழ் கலாச்சாரம் வந்து காசியில் மெருகேறி இருக்கிறத பல இடங்கள் அங்கே போய் பார்த்தோம்னா நாம் அதை கண்ணுற பார்க்க முடியுங்க. அது வந்து சிறப்புடைய ஒரு சமாச்சாரம்.
நன்றி.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி என்ற ஊரிலிருந்து நாங்கள் பேசுகிறோம். இந்த காசி தமிழ்ச் சங்கத்தின் மூலமாக வாரணாசிக்கு அனைவரையும் குழுக்களாக பல குழுக்களாக அழைத்து சென்று காசிக்கும் நமது தமிழகத்திற்கும் பழங்காலங்களாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக இருந்த ஒரு ஒற்றுமை, ஒரு பிணைப்பு, அதன் காரணமாக இந்த மக்களை, தமிழக மக்களை அங்கே அழைத்து சென்று தமிழ் எவ்வாறு அங்கே ஆட்சி செய்து உள்ளது என்பதை அனைவரும் இந்த உலகம் முழுவதும் தெரிந்து கொள்ளும் முகத்தான் இது நான்காவது முறையாக அழைத்து கொண்டு சிறப்பான ஒரு ஏற்பாட்டின் மூலமாக அனைவரும் இந்த அனைவரும் இந்த நிகழ்ச்சிகளை கண்டு கேட்டு தமிழனுக்கும் வட இந்தியில் இருக்கின்ற அனைவரும் ஒன்று என்பதை நிலைநாட்டுவதற்காக இந்த தமிழ்ச்சங்கம் செய்கின்ற ஏற்பாடு மிகவும் போற்றத்திற்கு உரியது. நன்றியும் அவர்களுக்கு தெரிவித்துள் தமிழ் சமுதாயத்தின் மூலமாக காசி தமிழ்ச் சங்கத்திற்கு அதன் மூலமாக மத்திய அரசு, மோடி அரசானது இந்த ஏற்பாட்டை செய்து ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பான முறையிலே எந்த விதமான தோய்வுமின்றி எந்தவித என்று கன்னியாகுமரி, திருச்சி, கோவை, சென்னை, மதுரை ஆகிய அனைத்து ஊர்களும் எல்லா ஊர்களும் தெரிந்து இந்த தமிழகம் முழுவதும் இந்த தமிழ் சங்கத்தை பற்றி மிக தெரியாத வளரும், யாருக்கும் தெரியாது. இப்போ இருக்கிற இவளுக்கு தமிழ்ச்சங்கம் எங்கே தோன்றியது, காசியில் இருந்த தமிழ்ச்சங்கம் இருந்ததா, அப்போ இருந்ததா அப்படின்னு. அப்போது தமிழகம் ஆனது காசியும் என்றாக இருந்தது, அப்போ தமிழ் அங்கே ஆட்சி ஒன்று இருந்தது என்பதை இப்போ இருக்கின்ற இளைஞர்களும் அனைவரும் தெரிந்து கொள்ள இது ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு இருக்கின்றது. ஆகினாலே இதை கலந்து கொண்டு தினமலர் மூலமாக இந்த நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்ட அவர்களுக்கும் தமிழ் சங்கத்துக்கும் எங்களுடைய ஒன்று கால தெரிவித்துள்ளோம். நன்றி, வணக்கம். கோபால் ஆசிரியர். கோ.
வணக்கம், திவ்யா என் பேர். நான் நேட்டிவ் வந்து சேலம், ஒர்க்குக்காக இங்கே கோயம்புத்தூரில் இருக்கோம். இது காசி தமிழ் சங்கம் வந்து யூடியூப்பில் தான் வீடியோ பார்த்தது, அப்புறம் நியூஸில் மோடியோட நியூஸில் பார்த்தது தான் இந்த இன்ஃபர்மேஷனை. அப்ளை பண்ணியிருந்தோம், எக்ஸாம் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்ட் ஆகி நேற்று தான் கன்ஃபார்ம் ஆச்சு. காசிங்கிறது வந்து பொதுவாக வந்து ஏஜ்டு பர்சன் ஒரு செட்டில்மெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் போவாங்க அப்படிங்கிறது பொதுவான கருத்தாக இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மேபி போனதுக்கப்புறம் லைஃப் சேஞ்சஸ் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். இன்னொரு விஷயம் நான் ரொம்ப நம்புறது என்னென்னா, ரொம்ப வந்து ரொம்ப பக்தி, அதுக்கப்புறம் வந்து விரதம் அந்த மாதிரி இருக்கிற ஆள் நான் ஒருத்தி. லோக்கல் டெம்பிள்ஸ்லேயே நம்மளால் நினச்ச நாளில் போக முடியாது. ஏன்னா போனால் கூட சம்டைம்ஸ் வந்து கோயில் சாத்தி இருக்கும், சாமியை பார்க்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது காசிக்கே நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிளஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய எனர்ஜியும் பாசிட்டிவ் திங்கிங்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. அதே மாதிரி வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு வந்து மோடியோட கவர்மெண்ட்க்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி இந்த காசி தமிழ் சங்கம் அரேஞ்ச் பண்ண டீமுக்கும் என்னோட சார்பாக thanks சொல்லிக்கிறேன். Thank you.
சப்போஸ் ஏறிட்டாங்கன்னா உங்க கோச்சில் தெரியாதவங்க ஏறிட்டாங்கன்னா அதில் ஒன் த்ரீ நைனு ரயில்வே அப்புறம் one five one two G R P control அதுக்கு சொல்லிருங்க. அடுத்த ஸ்டேஷனில் ஒரு சம்பவம் கோயம்புத்தூர் திரு.
கலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்னில் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயிற் கடையாய் கிடந்த மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவகுருனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாது நின்ற பெருங்கருணை பிரானே ஆரா அமுதே அழகில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீரால் உருக்கியன் ஆரியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தம்மை ஆட்கொண்டு எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தே.
அவ்வளோதான், காசி போயிட்டு வந்துட்டாங்க போ. ஆ ரைட்.
Six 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 zero two Coimbatore Erode MEMU Express via Coimbatore North Tirupur will leave at eighteen hours ten minutes from platform number.
இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல உங்க அட்வர்டைஸ்மெண்ட் ப்ளே பண்ணணுமா? ஜெயம் ஆட்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்க nine seven eight six three one five double zero five.